எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பிக்பாஸ் வரலாற்றிலேயே ஒரு ரூல் பிரேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனால் ரூல் பிரேக் அப்படிங்கிறது கேப்டன் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய வறுவல். ஆனால் என்னன்னு தெரியல, சாச்சனா அவங்க கூட இன்வால்வ் ஆயிருக்கனால அந்த வறுவல் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க, லைக் பண்ணவே மாட்டீங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம போகலாமா? ஸோ ரூல் பிரேக் அப்படிங்கிறது ரொம்ப காமன் ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். அவன் வந்து தாண்டி போய்க்கிறான், அது பண்ணிக்கிறான், டாஸ்க் பண்ண மாட்டான், ஜாலியாக வந்திருக்கேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் டைமர் கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த டாஸ்கில் கிளாக் டாஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் பிடிக்கிறதுக்காக ஒன்று பண்ணுவாங்க. இதுதான் அந்த டைம், மினிட்ஸ், செகண்ட்ஸ், ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி உட்காந்து பண்ணுறதுக்கு நம்ம மைக்ரோவேவ் ஓவன் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேடுகட்டத்தனமாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நிஜமாவே மனசு வந்து ஆறலை. அதுவும் கேப்டனே அதுக்கு வந்து உடந்தையாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா வந்து ஒரு பிரில்லியண்டான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா டைம் கால்குலேட் பண்ண சொல்லிட்டாங்களா, டைம் கார்ட் டாஸ்க்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது டைம் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா போய் மைக்ரோவேவ் ஓவனை ஆன் பண்ணி விட்டு மினிட்ஸ் செகண்ட்ஸ் என்னன்னு பார்த்துக்கோங்க, இப்போ இந்த டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து கரெக்டான டைம் நம்ம சொல்லணும் அப்படின்றதற்கு பக்கா ஸ்கெட்ச் போட்டு, ஏன்னா பிக் பாஸ் சொல்ல சொல்லியிருக்காரு, ராஜமாதாவையும் ராஜகுருவையும் டைம் கரெக்டாக வந்து சொல்லணும். ஸோ யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்க வந்து வின் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டாஸ்க்குக்கு சௌந்தர்யாவும் தர்ஷிகாவும் உள்ள உள்ள கிச்சனுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு அவங்க டைமை பார்த்து இந்த அம்மாவுக்கு அப்டேட் பண்ணுறாங்க. இந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே வந்து ரைட் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மஞ்சரிக்கு தெரியும். மஞ்சரி சொல்கிறாங்க இந்த டைம் மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது, எப்படினாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ பித்தலாட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம், கேப்டனும் சேர்ந்து அந்த பித்தலாட்டத்தில் வந்து பங்கெடுத்துக்கிறது அப்படிங்கிறது என்னடா இது, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து எவ்வளோ ஃபேவராக பண்ணுறாங்க பாருங்களேன். இது கேப்டனுங்கிறதே மறந்துட்டாங்க, டாஸ்க்குங்கிறதையும் மறந்துட்டாங்க, ரூல் பிரேக்குங்கிறதையும் மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த கேர்ள்ஸ் டீம் வந்து என்னத்தை தான் அப்படி சாதிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கு வந்து முதல் மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு மஞ்சரி மேலே. ஏன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவங்க பேசக்கூடிய டெலிவர் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது ரொம்ப பயஸ்டாக இருக்கும் பொழுது எப்படி இருக்கும், இப்போது ஒரு கேப்டனாக இது வந்து தப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இது டாஸ்க் ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அதை யூஸ் பண்ணி டாஸ்க்கை மேம்படுத்துறது அப்படிங்கிறது ஓகே. பட் அதை ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அதை வச்சே ஒரு மிஷினை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸு. ஸோ பிக் பாஸ் வந்து இதை வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை கேட்டுட்டு இவங்களுக்கு வந்து தக்க தண்டனை வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் போயிட்டு இருக்கு. அதுவும் பிக்பாஸ் வரலாற்றில் கேப்டனே உடந்தையாகி ஒரு விஷயம் பண்ணுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் தடவை. ஸோ மஞ்சரிக்கு வறுவல் இருக்கணும். பட் விஜய் சேதுபதி சாச்சனா பக்கம் நிற்கிறார்ல, அப்போ சாச்சனா பண்ண தப்பையும் கேட்கணும் அப்படின்றதுனால அதை அப்படியே விட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது அப்படி தான் இருக்குது இந்த சீசனே. எவன் தப்பு பண்ணுறான் எவன் கரெக்ட் பண்ணுறான்னே தெரிய மாட்டேது அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து நம்ம சிவா இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை அப்படியே கொஞ்சம் பேசிகிட்டே இருக்க முடியுது, நாங்கள் காதலிக்கிறோம்னு சொல்லி சும்மா சொல்லிட்டார். தீபக் வந்து கேட்பார். அப்போ அவர் ஒற்றன் வந்து இன்னும் கண்டுபிடிக்கல நினச்சிட்டே அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாம் கண்டுபிடிச்சி காரி துப்பிட்டாங்க. பட் இருந்தாலும் சௌந்தர்யா கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதையும் வந்து காதலி அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஓகே நான் ரெடி, நான் அங்கேருந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி, what a பியூட்டியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த சீன் நல்லா இருந்தது. அந்த ஆங்கிள், அந்த ரெண்டு பேரும் அவங்க பேசினது அதெல்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது அப்படிங்கிறது. அடுத்து முத்துக்குமரன் சும்மா இருப்பானா? முத்துக்குமரன் டைவர்ட் பண்ணுறதுல கிங்காச்சுல. உள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாம் வந்து எகிரி உள்ளே வராங்க போகிற அப்படிங்கிறப்ப முத்துக்குமரன் வந்து ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து எகிரி திருப்பி குதிச்சு எல்லாத்தையும் வந்து ஒரு தலை தெறிக்க வச்சு ராணியோடைய நகையை பிடிங்கிட்டு வந்து ஒரு கேம் பண்ணார் பாருங்க. வேற லெவல் முத்து அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது லைவ்ல. அதுக்கடுத்து இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப ஒரு கேஷுவலாக சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் ஏதாவது சுவாரஸ்யமான தகவலுடன் கண்டிப்பாக வந்து நான் வீடியோ பண்ணுறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye.